ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நம்ம இப்போ எங்க இருக்குன்னு பாத்துட்டீங்கன்னா நம்ம செல்லக்கிளி பாட்டி கடையில தான் இருக்கும். செல்லக்கிளி பாட்டி ஆல்ரெடி நீங்க பாத்துருந்தீங்க. பாட்டி நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்குங்க.
வியாபாரம்லாம் நல்லா போகுதா?
நல்ல பரவாயில்ல, நல்ல போகுது.
போடுதுல?
ஆ
ஓகேவா? நம்ம கடை எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படியே அங்க காட்டு, சுசீந்திரம் தாடுமாலை சாமி கோயில் இருக்கு பாத்தீங்களா? அதுக்கு நுழைவாயிலுக்கு ஆப்போசிட்ல தான் அந்த பாட்டி வச்சிருக்காங்க. மார்கழி மாசம் திருவிழாக்கு வரக்கூடிய எல்லாருமே நம்ம பாட்டி கடையில சின்ன சின்ன பொருள் வாங்கணும். என்னென்ன பொருளா இருக்கு பாத்தீங்கன்னா கிட்ட காட்டு, மாங்காய், வெள்ளரிக்காய். பாட்டி இப்ப மாங்காய் வந்து கட் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. எவ்வளவு பாட்டி? ஒண்ணு இருபது ரூபாயா?
இருபது ரூபா.
பாருங்க, ஊற போட்டு வச்சிருக்காங்க.
ஊற வச்சு.
பாட்டி ஒரு நெல்லிக்காய் தாங்கலாம் தங்க.
ஆ இந்தாங்க.
ஒண்ணு போதும், ஒண்ணு போதும்.
ம் ம்
ஓகேவா? பாட்டி கடையில நெல்லிக்காய் சாப்பிட்டு போவாங்க. ம், சூப்பரா இருக்கு சீம நெல்லிக்காய். இங்க பாருங்க. அப்புறம் பெரிய நெல்லிக்காய்லாம் உப்புக்குள்ள எல்லாம் போட்டு சூப்பரா போட்டிருக்காங்க. அதெல்லாம் எவ்வளவு பாட்டி?
இருபது ரூபா.
எல்லாம் இருபது ரூபா தான்.
ஆ ஆ இலந்த பழம்,
அப்புறம் இழந்த பழம், பப்படம், அப்புறம் இங்க பாருங்க கடலை.
கடலை மிட்டாய், கடலை, பச்சை மிட்டாய்.
இது என்னது? பாச்சா மிட்டாய் தானே? பாச்சா மிட்டாய்.
ம்
ஓகேவா? நீங்க இந்த சைடு வந்தீங்கன்னா பாட்டிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேவா? பாட்டி எல்லாரையும் வர சொல்லுங்க உங்க கடைக்கு.
கண்டிப்பாக எல்லாரும் வாங்கம்மா.
ஆ ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.